கடகராசி அன்பர்களுக்கு தைப்பூசம் ஸ்பெஷலுங்க. அப்போ தைப்பூசம் முருகர் அருள் உங்களுக்கு கிடைக்க வழிவகை என்ன? பொதுவாக ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகள் நல்லா அமைய, கடன் குறைய, நோய் நொடியிலிருந்து மீண்டு வர, இது அத்தனைக்கும் ஒரே ஒரு வழிபாடு. முருகரில் பார்த்திங்கன்னா குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர் வழிபாடு. நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா சார் பொருளாதார ரீதியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரணும், ஒரு டெவலப்மெண்ட் நடக்கணும், எங்களுக்கு அது உண்டா, நாங்களும் வளர்ச்சி பெறணும், வண்டி வாகனம், இடம், சொத்து இதெல்லாம் பாருங்களேன். இந்த ராசி இன்னொன்று பார்த்தீங்கன்னா சூட்சமம். அவங்க படிக்கும் போதோ இல்லை கவர்மெண்ட்டை வச்சு ட்ரை பண்ணும்போது ஏதோ ஒன்று காதில் ஓம் என்று ஒலித்து கொண்டே இருக்கணும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு தைப்பூசம் ஸ்பெஷலுங்க. அப்போ தைப்பூசம் முருகர் அருள் உங்களுக்கு கிடைக்க வழிவகை என்ன? பொதுவாக ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகள் இருக்கும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா காவடிகள் எடுப்பாங்க, அழகு குத்துவாங்க, நடைபயணமாக போவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த ராசிக்கு இந்த வருடம் ஃபுல்லும் ஜெயிக்க வழிவகை என்ன? நமக்கு ஒரு சில வேண்டுதல் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு வழிபாட்டு முறைகள் மாறும். இதுதான் சூட்சமம். அந்த ரகசியத்தை இன்றைக்கி தெள்ள தெளிவாக பேசிடுவோம். இது ஆண் பெண் இருவருக்கும் பொருந்தும். வாங்க பார்க்கலாம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடகராசி தாய்மை உள்ளம் கொண்ட ராசி. தான் நினைத்ததை நிறைவேற்றும் பொழுது சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் போராடி ஜெயிக்கக்கூடிய ராசிங்க. அன்பும் இருக்கும், அறிவும் இருக்கும், இரண்டும் கலந்தது. ஏன்னா இங்கே தான் குரு உச்சம் பெறும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா கோபம் அப்படிங்கிறது செவ்வாய் காரத்துவம், அது இங்கே நீச்சம் பெறும். அப்போ பொதுவாகவே கடகராசி கோபத்தை குறைத்தாலே குணவானாக இருப்பாங்க, தனவானாக மாறுவாங்க. அப்போ தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னாலே இந்த இடத்துல நம்ம கோபப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு தெளிவாக புரிஞ்சுக்கணும். தைப்பூசம் முருகர் அருள் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக தைப்பூசம் அப்படின்னாலேங்க ஸ்பெஷல். இந்த வருஷத்துலேயே தைப்பூசம் தை மாதத்தில் நிறைய சிறப்புகள். பொங்கல் வருது, உத்தராயண காலகட்டம் சொல்லுவோம் அஸ்ட்ரானமிக்கல் அஸ்ட்ராலஜியில். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயிலில் உமையாள், அதாவது அம்பாள், சிவனுக்கு எதிராக நடனமாடிய ஒரு வரலாறு உண்டு. வள்ளலார் அணையா அடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அம்சத்துக்கு அங்கே உண்டு. முருகர் வழிபாடு, முருகருக்கு வேல் கிடைத்தது, பல இது உண்டு. இது ஏன் தைப்பூசம் அப்படின்னா இங்கே தான் திதி கொடுத்து முன்னோர்கள் வழிபாடும் செய்கிற மாதம், உழவர்கள் திருநாளும் சொல்வோம், சூரியன் நமஸ்காரமும் பண்ணுவோம், சூரியன் வழிபாடும் பண்ணுவோம். அதே இதில் முருகர் அம்சம் உண்டு.
இங்கே தான் சூ செவ்வாய் உச்சம் பெறும் மாதம் தை. இப்போ தைப்பூசம் என்று பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம், அதாவது இந்த ராசிக்கு முதல்ல வேலை வேலை சம்மந்தப்பட்டு சிறப்பாக அமைய. எனது ராசிக்கு இப்போ தான் இருக்குது சார், வேலை சம்மந்தப்பட்டது டெவலப் ஆகணும். எங்கள் ராசிக்கு விரயத்தில் இருக்குது, என்ன பண்ணலாம்? பொதுவாக இந்த ராசிக்கு வேலை சம்மந்தப்பட்டதை வளர்ச்சி அடைய, வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் நல்லா அமைய, கடன் குறைய, நோய் நொடியிலிருந்து மீண்டு வர, இது அத்தனைக்கும் ஒரே ஒரு வழிபாடு. முருகரில் பார்த்திங்கன்னா குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர் வழிபாடு நம்பர் ஒன். அதே இது முருகருக்கு பார்த்திங்கன்னா பொன்மலை முருகர்னு வரணும். முருகரில் பேர் பொன்மலை, குமாரசாமி, குமார் அப்படின்னு பேர் வரும். இந்த அம்சத்தில் இருக்கிற முருகர் வழிபாடு உங்கள் ஊர் அருகில் கூட இருக்கலாம். இதை வழிபாடு செஞ்சுட்டு வந்த உடனே என்ன நடக்குன்னா வேலையில் ஒரு மிகப்பெரிய மாறுதல் நடக்கும். அது வளர்ச்சிகரமாக இருக்கும். அது அப்போ சார் வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும், கடன் இருக்கிறவங்க கடன் அழி குறைய வாய்ப்பு உண்டு, வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது டாக்குமெண்ட் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். இது ஃபஸ்ட்டு விஷயங்க. சார் உடல் தொந்தரவு இருக்குது சார், ரொம்ப நாளாக உடல் தொந்தரவு இருக்குது, ஏதோ மீண்டு சரியாயிருமா? நிறைய பேர் இந்த கேன்சர் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்போ கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், அது மாற்று கருத்தில். எங்கே பார்க்கணும், எந்த வைத்தியரை பார்க்கணும்? இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலே மாறும். ஏன் அப்படின்னா அங்கே இருக்கிற உங்களுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டல், அந்த என்வாயன்மெண்ட், அந்த ஏரியா அது டெவலப் ஆகும். அப்போ சொல்லுவாங்க இந்த இடத்த விட்டு இங்கே போனால் நல்லாயிருக்கு, அந்த இடம் சம்மந்தப்பட்டது வெல்லும். இப்போ இந்த மாதிரி சரியான மருத்துவமனை, சரியான மருந்துகள், சரியான மருத்துவர் கிடைக்க, அனுபவசாலிகள் சரியாக கிடைக்க, முருகருக்கு சந்தனம் அல்லது மஞ்சள் இது மாதிரி ஏதோ ஒரு அபிஷேகம் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஏற்றுக்கலாம். அதாவது சந்தன அபிஷேகத்துக்கு நான் எப்போவுமே ஏற்றுக்கங்கம்பேன். சந்தன அபிஷேகம் பண்ணுறோம், நான் பண்ணால் சரியாயிடும். ரைட். கடகராசிக்காரங்க சார் திருமணம் சம்மந்தப்பட்டது. இந்த ராசிக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது பொதுவாகவே ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டு பண்ணணும். இது பொது பரிகாரம். ஏன்னா ரெண்டில் ராகு, எட்டில் சார் ரெண்டில் கேது, எட்டில் ராகு இந்த அம்சத்தில் இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்டது பண்ணணும். திருமண தடைகள் இந்த மாதிரி இருக்குன்னா கந்த அலங்காரம். முருகரே பார்த்தீங்கன்னா கந்தன் வடிவத்தில் இருப்பாங்க. கந்த அலங்காரம் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதற்கு நான் கோயில் வழியாகவே நான் போயிட்டு வரேன், கோயிலுக்கு போனால் எனக்கு நல்லா இருக்குன்னா வல்லக்கோட்டை முருகர்னு இருக்குங்க. முருகரில் பார்த்தீங்கன்னா வல்லக்கோட்டை முருகர் அப்படின்னு அந்த கோயிலுக்கு அங்கே போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கு. இல்லை வயலூர் முருகர், வயலூர் முருகர், கந்தக்கோட்டை முழு இதெல்லாம் பண்ணும்போது அவ்வளோ சிறப்பாக இருக்குது. பொதுவாக கந்த சஷ்டி கவசம் இதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுதான் அடிப்படை சூட்சமம். இல்லை சார் அவ்வளோ தூரம் போக முடியல, எங்கள் வீட்டு அருகில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். சூட்சம ரகசியம், கணவன் மனைவியோடு இருக்கிற முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கணும். இந்த கோயிலுக்கு போனால் அம்சமாக இருக்குங்க. போயிட்டு வந்து தானே பலன பலனை பார்க்கணும். நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா சார் பொருளாதார ரீதியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரணும், ஒரு டெவலப்மெண்ட் நடக்கணும், எங்களுக்கு அது உண்டா, நாங்களும் வளர்ச்சி பெறணும், வண்டி வாகனம், இடம், சொத்து இதெல்லாம் வாங்க பிளான் பண்ணியிருக்கோம், ஒரு சிலர் வாங்கியிருக்கோம், எங்களுக்கு வெளிச்சம் என்ன அப்படின்னு பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி ஜாதக ரீதியாக ஃபுல் டீட்டெயில் அனலைஸ் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடுங்க. வேதிக் அஸ்ட்ராலஜியில் அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இன்றைய நடைமுறையில் இந்த புத்தகங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கு. இதில் நிறைய பேர் வாங்கி பயன்பெற்றிருக்காங்க உண்மை. தமிழ்நாடை தாண்டி பல மாநிலத்தில் சேல்ஸ் ஆகிருக்கு. இதில் இந்த தமிழ்நாட்டிலே எனக்கு நிறைய பேர் எனக்கு அது அப்டேட் கொடுத்தது, ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இது படித்து பாருங்கள். கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திரம், நட்சத்திர சூட்சமங்கள், கிரக இணைவுகள் எப்படி நிறைய எழுதியிருக்கேன். ரைட், இப்போ அடுத்த விஷயத்துக்கு போவோம். வருமானம் அதிகரிக்க, இந்த ராசிக்கு வருமானம் ரொம்ப டெவலப் ஆக, இன்னும் மென்மேலும் வளர சுவாமிமலை முருகருக்கு போயிட்டு வந்துடும். சுவாமிமலை முருகர் வழிபாடு இந்த ராசியை வாழ வைக்கின்றன, பெரும் இதாக டெவலப்மெண்ட் பண்ணுது, அரசு வேலை வாய்ப்பை கொடுக்குது, நிரந்தர வேலை வாய்ப்பை கொடுக்கின்றன. தெரிந்து தெரியாமல் ஒரு வாய்ப்பை தவற விட்டு அந்த வாய்ப்பை மீண்டும் கொண்டு வர சுவாமிமலை முருகர். வஜ்ர வேல் வழிபாடு, வேல் வழிபாடுன்னு பண்ணுவாங்க பொதுவாக. வேல் வழிபாடு உங்களுக்கு வேல் வழிபாடுனா வஜ்ர வேல் வழிபாடு. பொதுவாக வஜ்ர வேல் வழிபாடு ரொம்ப ரேராக தான் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு முறையான இதெல்லாம் நீங்கள் கேட்டு தான் பண்ணணும். அரசு வேலைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கில் மிஸ் ஆகுது, அரை மார்க்கில் மிஸ் ஆகுது. சுவாமிமலை முருகரை போய் தரிசனம் செய்து விட்டு வழிபாடு பண்ணிட்டு வாருங்களேன். இந்த ராசி இன்னொன்று பார்த்திங்கன்னா சூட்சமம். அவங்க படிக்கும் போதோ இல்லை கவர்மெண்ட்டை வச்சு ட்ரை பண்ணும்போது ஏதோ ஒன்று காதில் ஓம் என்று ஒலித்து கொண்டே இருக்கணும். ஓம் எனும் பிரணவ மந்திரம்பாங்க, அந்த ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும். ஓம் எனும் பிரணவ மந்திரம், அதே இது நான் சு பிரபஞ்ச மந்திரம் கூட சொல்லுவோம். ஏன்னா பிரபஞ்சத்தோட சத்தமே ஓ உம் அப்படின்னு வரும்பாங்க. அந்த சூட்சமம் தான். ரைட், வருவோம் சார். சொத்து சுகங்கள், இடம், வீடு, வண்டி வாகனங்கள் இதெல்லாம் டெவலப் பண்ணணும், பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்கணும், இது பெரிய லெவலில் வரணும், இந்த மாதிரி எண்ணங்கள் இந்த ராசிக்கு இப்போ காலகட்டம் உண்டு. அதோட சூட்சம ரகசியமாக இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா எப்பவுமே கல்யாண முருகர், முருகர் திருமண கோலத்தில் இருக்கிற கல்யாண முருகர் வழிபாடு, அது அம்சம் அப்படி நல்லாயிருக்கு. மாணவர்கள் படிப்பு படிப்பு ரீதியாக இந்த மாதிரிலாம் டெவலப் ஆகணும், பெரிய லெவலில் வரணும் அப்படின்னா ஒரே ஒரு முறை பார்த்திங்கன்னா இந்த முருகர் அந்த துலாபாரம் கொடுக்கணும்னு வேண்டி சொல்லுவேன். வெளிநாட்டுக்கு வேலைக்காக இருந்தால் இருக்கலாம், வெளிநாட்டு படிப்புக்காக இருக்கலாம். மாணவர்களுக்கு மாணவர்கள் படிப்புக்கு பொதுவாகவே பச்சைமலை முருகர் நல்லாயிருக்கு. முருகர் அம்சமே இந்த ராசிக்கு நல்லாயிருக்கு, தைரியத்தை கொடுத்துருது. அப்போ இந்த ராசி பாலமுருகர் இந்த மாதிரி வழிபாடும் நல்லாயிருக்கு. குழந்தைக்கு நிறைய பேர் திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டு சொன்னேன். குழந்தை குழந்தை சம்மந்தப்பட்டது, அரசியல், ஸ்போர்ட்ஸு, சினிமா இந்த துறையில் ஆர்வம் இருக்கிறவங்க திருச்செந்தூர் முருகர் ஒரு டைம் நல்லாயிருக்கு. இது சூப்பர். சார் எனக்கு பிஸ்னஸ் டெவலப் ஆகணும், இந்த தைப்பூசம் வரைக்கும் எனக்கு முருகர் வழிபாடாக பண்ணிட்டு வரேன், எனக்கு டெவலப் ஆகணும். நேராக பழனி தான். பழனி சென்று வந்தால் உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. பழனி போனால் போகர் சன்னதியும் பார்த்துட்டு வந்துருங்க. கீழே வந்து புலிப்பாணி ஆசிரமம் இருக்கு, அங்கேயும் போயிட்டு வந்துருங்க. பழனி போயிட்டு வந்தால் அந்த ராசிக்கு மாற்றங்க.
அப்போ ராசிக்கு இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஒவ்வொரு முருகர் வழிபாடாக கொடுத்துட்டு வரலாம். ஆக உங்கள் ராசி அம்சம் பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். பழனி வழிபாடு கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது இன்னும் டீட்டெயில் வேணும்னா அப்பாயின்மெண்ட் மாதிரி வேணும்னா ஸ்கிரீன் தெரியல எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.